எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கும்பகோணத்தில் மேட்டுத்தெரு பகுதியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய தேவைகளை மனுவாக அளித்தனர். மின்சாரத்துறை சார்பாக பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களை உடனடியாக பரிசீலனை செய்து பெயர் மாற்றத்திற்கான ஆணை அங்கேயே வழங்கினர். மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மின்சார வாரியத்துறை அதிகாரிகள் திருநாவுக்கரசு, அருள், பழனி, மாமன்ற உறுப்பினர்கள் ஆசை தம்பி, தீபா கோபி, பாலாஜி, செல்வராஜ், முருகன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். பதினாலு, பதினைந்து, பதினாறு வார்டுகளை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை எழுதி வழங்கினர்.